வாங்கம்மா. ஏடிஎன் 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 சத்தம் போடாத. சார், ஓம் சார், பிறப்புற பிரிக்கோட்டோ சார், திங்கட்கிழமை கொண்டு வரேன் சார். வாக்காளர் டாப்போ, வாக்காளர் டாப்பு செவ்வாய்க்கிழமை தான் வருமா சார்?
நல்ல
சகவாழ்வு சங்கமா? என்ன சார் சகவாழ்வு சங்கம்னா என்ன சார்? எனக்கே என்னன்னு தெரியாது, என்னன்னு தெரியாது, அதை கீழே டிஓ என்னன்னு தெரியாது. நான் என்னோட சார், ஐயோ 16 பொது அமைப்பு சார் உள்ளதே டிவிஷன்ல, இது 17வது சங்கம். அதை என்ன செய்யுதுன்னு சொல்லுங்களேன் சார். நான் டிஓ குத்து மதிப்பிட்ட போட்டுட்டு வரேன். டிஓக்கு ஒன்றும் தெரியாதான் சகவாழ்வு சங்கம் டிஓ அது என்ன செய்யுதுன்னு அவருக்கு தெரியாதான். சும்மா வாழ்வாதாரம் கொடுக்க போய் மட்டும் கொடுத்து அடிச்சு போட்டு வரேன். என்ன சார்? Okay okay.
ஐயோ ஜிஎஸ் இந்த சனமெடுக்கு ஜிஎஸ் இந்த போன் வெயிட்டிங்லேயே போய் கொண்டிருந்தா.
ஓ, அவன் என்ன வேற லவ்வரோட கதைக்கிறேன்னா நினைக்கிறேன். ஹலோ டிலோசன், ஓம் சொல்லுங்க. மீளாய்வோ அஸ்வசமா மீளாய்வு செய்யாதாக்களை அனுப்பி விடுறதோ? Okay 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 okay. ஓம் ஐயோ ஏடி சார், சார் ஏடி என்ன சார்? அரை மணி கொண்டு வரணுமோ? அரை மணி தியாலத்தியா? அரை மணி, ஐயோ சார் அரை மணி. சரி கொண்டு வரேன் சார், கொண்டு வரேன். நிரந்தர வீட்டுக்கும் போடலாமோன்னு கேட்டிருக்கலாம். ஏன் சொல்லுங்க, எந்த வீடும் சரியான ஒழுங்கு. எந்த டிஎஸ்ல நானும் பதியலாம் இல்லை. சொல்லுவா, எங்கட வீடு மட்டும் தானே. ஆமா ஆமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, போன் வெயிட் பண்ணுங்க. ஓ பிரதேச சபையா? நீங்களும் அந்த அம்பாள்புரம் பிரதான ரோட்டால போய் அந்த வலப்பக்கம் திரும்பி அப்படி குறுக்க போய் இடப்பக்கம் திரும்பி அந்த பெட்டில விழுந்துருக்குது மேடம். ஓமா ஆமா, இல்ல இல்ல நான் தேவை இல்ல, ஆடிஎஸ் அனுப்பி விடுறேன். அடுத்த அப்புறம் சொல்லுங்க. ஐயோ இதுக்குள்ள மகன் வேற. ஓ ஜெஃப்ரி, என்னம்மா மழை வர போதாம்? நீ அந்த கிச்சன் ஒழுகினா கிச்சன் ஒழுகினா பாத்து வாளியை தூக்கி வை. சரியா? இல்ல வீடு ஃபுல்லா ஒழுகும். நீ ஒவ்வொரு சட்டி பானையை தூக்கி ஒவ்வொரு ஒழுங்கு தூக்கி வை. ஓ அம்மா 24 தரம் 7 வேலை செய்ய வேணும். 24 தர 7 உனக்கு வாய்ப்பாடு பாடம் தானே? 24 தர 7 வாய்ப்பாடு பாடமாக்கி வச்சு போட்டு நான் அம்மா கடமை கடமை பணி. ஓ நீ அது வரைக்கும் கட்டில இருந்து இறங்காத. ஓகே ஓகே, இரவானாலும் பரவாயில்ல, கட்டில இருந்து இறங்காத. கரண்ட் ஒண்ணுக்குள்ளேயும் கை வச்சிடாதே அம்மா. சாப்பிடாட்டிலும் பரவாயில்ல, இது நான் கடமை தான் முக்கியம் எனக்கு. இல்ல அது பரவாயில்ல, அது பரவாயில்ல, கடமை தான் முக்கியம். மின்சார சபை. ஓ சொல்லுங்க, மின்சார சபை. ஓ மாமா, அந்த 388வது இலக்க வீடு. நீங்கள் அந்த பார் ரோட்டால போய் வடக்க திரும்பி இடக்கையில திரும்புங்க. ஓ மாமா, கிட்ட போயிட்டு கால் பண்ணுங்க. நாய் நிக்குதோ? ஓ நாய் அங்க விட நிக்குதுதான், உங்களுக்கு கடிக்காது. மின்சார சபை தானே நீங்கள்? மின்சார நானே 1200 குடும்பத்துக்கும் வீட்டுல உள்ள நாய் கடிக்குதுல்ல பாத்துக்கோங்க. என்னம்மா?
என்னடாமா இந்த அடிக்குதல்ல இந்த புயல், அந்த புயலுக்கு என்ன வீட்டை பக்கத்துல நின்ற அந்த வேப்ப மரம் இருக்கல்லோ, அந்த வேப்ப மரம் அப்படியே முறிஞ்சு என் வீட்டுக்கு மேல விழுந்து.
ஓ ஓ, உனக்கு ஒன்றும் நடக்க இல்லையே.
ஓ புள்ள, எனக்கு ஒன்றும் நடக்கல. நான் தான் அந்த வீட்டுல மேல மேல இருந்தேன்.
அந்த ஆ அதான் மேல் வீட்டில்.
ஓ, மேல் மேல் வீடு. ஓ, அதனால புள்ள காசு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்ப என்னடா புள்ள, வெள்ளம் போனா 25,000மா, சட்டிபான வெள்ளத்தோட போனா 50,000மா, வீடே இல்லையேண்டா ஒரு கோடியா. என்னடா புள்ள, எனக்கு அந்த வீடு ஓடுதான் உடைஞ்சிருக்கு. நீ என்ன செய்யறாண்டா புள்ள, அந்த ஓட்டையெல்லாம் புல்லா கலட்டிட்டு எனக்கு பிளாட்.
என்னன்னு சொன்னா உனக்கு நாலு பிள்ளைய வெளிநாட்டுல தானே?
நாலு புள்ளைகள் வெளிநாட்டுல தான் இருக்குது. ஆனா நாலு பிள்ளைகள் என்ன அள்ளியே கொட்டுதுகள். நீங்க தார அந்த 5000 ரூபாய் காசுல தான் எங்க சீவியமே ஓடுது. நீ என்ன செய்றியோ ஏது செய்றியோ எனக்கு தெரியல பிள்ளை. அந்த ஓட்டோ தட்டி போட்டு பிளாட்டை போட்டு.
இப்ப நீ 5000த்துல உடம்பு வளர்க்குற ஆள் மாதிரி எனக்கு தெரியல பாக்க. சரி, என்றாலும் நான் என்னன்னு சொன்னா எங்களுக்கு மேலிடத்துல இருந்து என்ன சொல்லினமோ அதுதான் செய்வேன்.
சரி பிள்ளை,
நான் ஒரு இஞ்சி விட மாட்டேன். அவே என்ன சொல்லினமோ அதான் செய்வேன்.
சரி பிள்ளை,
அவை இப்ப நீங்கள் இப்பதானே நியூஸ் வந்திருக்குது. அப்ப இனித்தான் அதை பெரியவே கேட்டுட்டு ப்ரொசீட் பண்ணினோம். அது பிரதானமா நான் ப்ரொசீட் பண்ண. நீங்க போங்க, நான் உங்களோட வீட்டை வந்து பார்க்குறேன்.
சரி பிள்ளை, நீ எந்த வீட்டை வந்திருக்கப்ப நாலு பிள்ளைகள் வெளிநாட்டு, அதுதான் இவளை கண்ணுக்கு கவுட்.
சரி, அதுக்குள்ள 5000 உடம்பு வளர்க்குறோம். ஓ ஓமம்மா,
ஈசமா பாரடி புள்ள, இந்த அஸ்வகமாவும் திடீர் வந்து வீட்டை போட்டோடு தேடி இருக்கு.
இருங்க மேம்.
நான் அங்க திரும்பி இங்க திரும்பி இல்லை போஸ் கொடுத்தனா
ஆ, அசகுசுமாவோ?
இல்ல, போட்டோ போட்டோ வடிவா
ஓ, ஏன் என்ன மாப்பிள்ளை பார்க்க போறியே நீ?
இல்லையடி அம்மா, அந்த அஸ்வசுமா நான் ஒரு போய் பார்க்கணும் வந்திருக்காண்டு பேங்க்ல அந்த போட்டோ வெளியே எடுத்தேன். நான் சோசல்லே கொடுத்தேன். நான் மாறி மாறி நின்று என்ன பிள்ளை?
அஸ்வசும செய்யறதுக்கு உனக்கு பெரிய ஸ்மார்ட் போன் வேணும். இருக்குதோ முதலாவது?
ஓ, அவன் பெரியவன் அனுப்பின போன் கிடக்குதடி அம்மா வீட்டுல.
ஆ, பெரியவன் வேற ஒன்றுக்கு மேல புரியலையே.
அதுக்கு அனுப்பி இல்லை, முந்தி சனி நாளைக்கு முன்ன அனுப்பினவன் அடியப்பா, இப்ப அனுப்புறது இல்லையே.
இப்ப அத இப்ப நான் செய்ய அதுக்கு தான் ஓபிடி ஒன்று வரும். OTP, sorry sorry sorry.
ஆ, அதுதான் பிள்ளை, அந்த பக்கத்து வீட்டு மங்களம் இருக்கிறாளையோ, அவள் சொன்னவள் பிள்ளை, இந்த ஓபிடி வரும், ஓபிடி வரும், ஓபிடி வரும்.
ஓ,
நானும் விடியலேருந்து பின்னேரம் வரைக்கும் இந்த கடவையை திறந்து போட்டுட்டு பார்த்து பார்த்து இருக்கிறேன் அடியப்பா. எங்க பிள்ளை ஓபிடி வந்து?
ஓபிடி இல்லையே, ஓடிபி. அதுவும் வடிவா கேளு.
ஆ,
6 மணிக்கு பிறகு எங்க வீட்டை வா. 6 மணிக்கு பிறகு தான் வரும் ஓடிபி. ஏன் சொல்லுவா?
இரவிலேயே வரணும்.
ஓ.
ஐயோ, எங்க சின்ன பேர புள்ள இருக்கிறானே அவன் சொல்.
நீ ஓடிபி செய்ய வந்து நலன்புரிக்கு வந்து உந்த கை காலில் உள்ள நகையே பறி கொடுத்துறாத. ரோட்டு முழுக்க கள்ளன்.
இது பிள்ளை வெறும் இமிட்டேஷன் போட்டிருக்கிறார் பிள்ளை. அது முந்தித்தான் வெளிநாட்டு பிள்ளைகளை அனுப்பினது.
அப்படி பார்க்க தெரியலையே.
அடி அம்மா, ஒரு கேளம்மா, நான் இந்த சின்ன பேர பிள்ளை சொன்னவன், நீங்க ஓபிடி போன கொண்டு போடுறோம்.
ஆ.
நான் என்ன செய்தேன், போன கொண்டு இந்த ஆசுபத்திரி வாசல்
அதான்
கதைக்கு போயிட்டேன் அம்மா.
அதான்.
என்ன செய்யறது, காசுல போட்டுட்டாவன் பிள்ளை, நீயாவது பாரேன் அம்மா.
சரி, அடுத்த கட்டத்தில் கட்டாயம் செய்வேன். நீங்க ஒரு 6 மணிக்கு பிறகு வீட்டுக்கு வாங்க. என்ன
6 மணிக்கு பிறகு கதையும் உவா எங்க வந்துட போறான்.
ஏசம்மா, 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 இந்த ஆபீஸ் எப்ப பார்த்தாலும் பூட்டி தான் கிடக்கு. ஏசம்மா, நான் ஏதோ வெள்ளம் அடிக்கலாம் வெள்ளம். நானும் இந்த 10 வருஷமா தண்ணியில மிதக்கிறேன். ஆனா இவ பக்கத்து வீட்டை பழனி வீட்டை வந்து வாட்டு போட்டு போறான். அவன் வீட்டை மழையே பெய்யல.
10 நாள் இல்ல, நீங்க 365 நாள் தண்ணியில தான் மிதப்பீங்க. உங்களுக்கு தெரியும் தானே, மது பாவனையோட ஆபீஸுக்குள்ள வந்து அரெஸ்ட் பண்ணலாம். பிடியானை இல்லாம ஜிஎஸ் அரெஸ்ட் பண்ணலாம். ஒழுங்கா மரியாதையா கதைச்சு பழகுங்க.
ஆபீஸே தண்ணியில தான் மூழ்குது. தண்ணிய விட்டுட்டு வீட்டை வந்து தண்ணிய பார்.
ஐயா
அரசாங்கம் கொடுக்குதாமே 25, அதை பத்தி தந்துட்டு போ.
ஐயா, உங்களோட வீட்டுக்கு தண்ணி வந்திருக்காதே, என்னென்ன வந்திருக்கு தண்ணி?
இவ்வாறு டிஓவா? DO எனக்கு மேல DO ரெண்டு பேரும் எனக்கு வந்து 25 தந்துடு. தரையிலையோ உங்களை கொளுத்துவேன், ஆபீஸையும் கொளுத்துவேன்.
இவன் வீட்டை கட்டாயம் போகணும். இல்லைன்னா இவன் எங்களுக்கு தண்ணி பறிச்சுடுவான்.
ஐயே கமலம், கமலம், ஆடி எங்கே நீ நிக்கிற?
சொல்லுங்க, ஜிஎஸ் ஆபீஸுக்கு எல்லாம் போயிட்டு வந்து நீங்கள் எங்க வர?
விதானியாட்ட ஆபீஸுக்கு போனான். அவ பக்கத்து வீட்டு பழனி விட பார்த்ததையும் சொன்னான். இப்ப வராம தண்ணி வாக்குறதுக்கு எடுத்து பிடிச்சு விடு கோஸ் பேப்பர். அடே, இப்படி கோட்டு சூட்டுமா நின்றா என்னண்டடி விதானியாரம்மா தருவா? போய் கிழிஞ்ச சோட்டிய போட்டு வாடி.
நீங்கள் அந்த 25,000 சொல்லி இருந்தா நான் முதல்ல பெரிய வைப்பா இல்ல பிடிச்சு அடிச்சிருப்பேன்.
பெட்டிஷா பிடிச்சு விடு, முறாண்ட உள்ளா நிக்கட்டும் தண்ணி. ஆ விதானமா வரீங்க, வாங்கோ வாங்கோ.
இங்க பாருங்க, எங்கட விட இந்த மழை இவ்வளவுக்கு தண்ணி நிக்குது. வந்து பார்த்தீங்களோ? ஆ? இவ்வளவு தண்ணிக்குள்ள நாங்க மிதந்து உருட்டி.
என்னம்மா இது, முத்தமெல்லாம் காஞ்சி போயிட்டு வீட்டுக்கு மட்டும் தண்ணி வருது.
இல்ல, உங்களுக்கு தெரியாதோ? இந்த இரணைமடு குளத்து தண்ணி அவ்வளவு எங்க விட்ட கடந்து தானே போனது. அப்ப எங்க வீட்டுக்குள்ளால போன இந்த சிவர்ல இருக்க உயரத்தை பாருங்க, எவ்வளவு உயரத்துக்கு தண்ணி வந்திருக்கு.
காலமே இந்த ரோட்டால நான் இவேண்ட ரோட்டை கடந்து தான் ஆபீஸுக்கு வந்தேன். அப்ப என்ன தண்ணி இல்லையே, உங்களோட வளவுக்கே தண்ணி.
இப்பதான் தண்ணி நின்று போகுது. இப்ப வந்தா நான் என்ன செய்கிறேன்? அது கடைசி எல்லாம் இங்க வரும். போன அப்புறம் வந்தா இப்படித்தான்.
ஏடிபிக்கு சொல்லணும். புது சிஸ்டம் ஒன்று என்னன்னு சொன்னா, இரணைமடு தண்ணி எல்லாம் அம்பாள் குளத்துக்கால வாரன்ற சிஸ்டம் ஏடிபிக்கே தெரியாது. நான் இப்ப போட்டோ எடுக்கிறேன். சுற்று நிரூபம் வரணும். சுற்று நிரூபத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்து அதுக்கு அமைவா உங்களோட வீடு இருந்தா தானமா தருவேன்.
இந்த படம் எடுப்ப விட்டுட்டு 25 தந்துட்டு போங்க.
எல்லாருக்கும் தானே கொடுக்குறீங்க. அந்த 25 எங்களுக்கு போட்டு தாங்க, நாங்க சொல்ல மாட்டோம் ஒரு தடவை.
சரியம்மா, நான் போட்டு வரேன்.
சரியா மேடம், அந்த இரணைமடுவில புயல் நிக்கிறான். அந்த ஆள் வேற பேஸ்புக்ல போட்டு இருக்குது. ஒருக்கா போய் சந்திச்சு போட்டு வார.
10,000 எனக்கு தாங்கோ. அந்த மூளை கடையில ஒரு பட்டு சாரி ஒன்று வேண்டிட்டேன். அதை முதல்ல கொடுக்கும்.
அடி, 5000 ரூபாய் எனக்கு வேணும் அடி. ஓப்புற எனக்கு கொடுக்கும்.
இந்த மனுஷனோட இப்படித்தானே.
ஓ, நான் தீர்த்து அடிக்கிறேன், வந்து கொண்டிருக்கேன் வேற. ஓ, 40 வயசுல கஞ்சா விற்கிறது அப்புறம் கேரக்டர் அவ.
அம்மா.
பக்கத்துல வாவனே.
அம்மா.
ஓ, ஆமா, வாங்க.
நான் தான் உங்களுக்கு போன் எடுத்தேன்.
ஆ, சரி, சரி.
வதிவிட சம்பந்தப்பட்ட ஒரு சான்றிதழ்.
பேர் என்ன?
மாலதி.
ஏன் இன்னும் ஐசி மாத்தலையோ?
ஐசி தானே நல்லா.
பேர் அம்மா, நீங்க ஐசியில உள்ள தோற்றத்துல இப்ப இல்ல தானே, ஐசி மாத்த வேணும். மேரீடோ அன்மேரீடோ அம்மா?
அண்ணும் தெரியாம அண்ணும் தெரியா எனக்கு. வதிவிடத்தை மட்டும் சொல்லி கொடுத்து பாருங்க.
கல்யாணம் கட்டி இல்லையோனே?
அது என்னத்துக்கு உங்களுக்கு? கட்டையில சரி விடுங்க.
அப்பாட பேர் என்ன?
எந்த அப்பாட பேரு?
அம்மாட புருஷன் இல்ல, உண்டைய அப்பாட பேர்.
அவாக்கு ரெண்டு புருஷன், அம்மாவுக்கு.
ஆறுமுகம். ஆ. கோர்ட் கேஸ் எதுவும் இருக்கோ?
ஒரு சின்ன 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 வழக்கு ஒன்று இருக்கு, அது இப்ப முடிஞ்சிடும்.
என்ன வழக்குன்னு?
ஒரு மூடை கஞ்சா கடத்தின வழக்கு.
ஐயோ, சொல்றது தீர்வு தான் போடணும். ஆனா நீ லேசுப்பட்ட ஆள் இல்ல, மேலிடம் எல்லாம் திரிவாய். மேலிடம் கேப்பினா அவாண்ட கேரக்டரை தீர்மானிக்க நீ யாரு? உனக்கு என்ன தெரியும்னு கேப்பினா.
அதுல பார்க்க பேசாம பேர் போட்டுனாங்க. இந்தாங்க.
ஒரு மாதிரி அவாவோட கதைச்சு மண்டே கழுவி எடுத்துட்டேன். இப்ப போய் அவரை புள்ளைய எடுத்துட்டு வந்து அடுத்த
பாத்தியலா, இவளுக்கே கேரக்டர் கொடுத்துருக்காங்க. நான் எடுக்க
ஓ மாமா,
அந்த அழிவுக்கெல்லாம் பதிகிறாங்களாமே. எங்களோட மாடு, ஆடு, கோழி, பயிர் பற்றி எல்லாம் போச்சு. அங்க பதிஞ்ச எவ்வளவு பெற போறீங்களா?
அது நான் இல்லையம்மா, DO தான்.
என்ன எங்களுக்கு முந்தி விதானம் தான் எல்லாம் தாரவன் தெரியும் தானே உங்களுக்கு எல்லாம்.
DO அம்மா பொறுப்பு. ஐயோ, உன்னோட வாய்க்காத கதைக்கிறது கதைக்கிறத கேளு.
நினைக்கிறேன் நினைக்கிறேன், நான் படிச்சேனா அப்பவே தெரியும் எனக்கு. காதுக்கு, கண்ணுக்கு, மூக்குக்கு, நாக்குக்கெல்லாம் டாக்டருக்கு, ஆட்டுக்கு, மாட்டுக்கு, கோழிக்கெல்லாம் வருமில்லை தெரியும் எனக்கு.
உன்னோட நான் அண்டடிக்கல, அது டிடியோட கதை.
அந்த இது இப்படித்தான் பிரேக் அடி எனக்கு போகுது பாப்போம்.
அவளும் கொஞ்சம் வேண்டி கட்டட்டும்.
மாடு செத்து போச்சேங்க. உண்மையா கதை போல
சொல்லுங்க.
பெரிய 10 லிட்டர் பால் கறக்க நீ வந்து பார்த்த அந்த மாடுதான் செத்து போச்சு.
ஓ, மாடு. எத்தனை மாடு? எத்தனை மாடு?
ஒன்றுதான் கணக்கெல்லாம் நான் 10 லட்சம் தருவினம்னு சொல்லி.
சரி, மாட்டுக்கு தோடு குத்தி இருக்கிறீங்களோ? மாட்டுக்கு அம்மா.
மாட்டுக்கு கால் சங்கிலி போட்டேன் நான், கழுத்துக்கு மணிச்சங்கிலி எல்லாம் போட்டேன்.
அம்மா, இந்த வெட்டினரி ஆபீஸ்ல பதிஞ்சு தோடு குத்த வேணும் அம்மா.
அது என்ன நிறையம்மா அந்த பெட் நான் படுக்கிறேன், நான் அதுல அது என்ன?
கால்நடை திணைக்களம் அம்மா, அதுல பதிஞ்சிருந்தா தானம்மா இதை பதியலாம்.
அது அப்ப நான் அங்கேயும் போய் பதிகிறேன். நான் நீ பதிக்கிறத மற்றது கோழி அப்படியே போயிட்டு 50 கோழி போனதானே.
ஓ, நான் வேற என்ன? ஓ, எத்தனை கோழி? ஓ, 50 கோழிக்கு ஊசி போட்டிருக்கீங்களோ?
கொரோனாக்கு தானே 3 ஊசி போட்டேன், கோழிக்கு ஊசி போடுறது. ஐயோ,
அம்மா, கோழிகளையும் பதிவு செய்து ஊசி போட்டு கார்டு வச்சிருக்கணும் அம்மா, அப்பதான் பதியலாம்.
அப்ப போயிருக்காது வெள்ளத்துல. என்னடா ஊசி போட மறந்து போனேன், அது பறந்து
வேற என்ன?
100 கத்தரி வச்சிருந்தேன் நான்.
ஓ, 100 கத்திரி. நான் உனக்கு நான் 10 கத்திரி, 10 கத்தரி எல்லாம் அம்மா தந்தேன் நான்.
100 வேண்டி எழுத விடாம தானே. பாத்தியோ வந்துட்டா, பாயிண்ட்டுக்கு வந்துட்டா அம்மா.
ஓ
நான் வீட்டு திட்ட பயனாளி 10 10 கத்தரி தக்காளி வண்டி எல்லாம் தந்தேனே, அதுதான் 10 10 போட்டு குட்டி போட்டது.
ஓ, தந்தனாரோ?
50 100 இருந்தது.
சரி சரி அம்மா, நான் பதிஞ்சிட்டு டிடிபிக்கு நான் இவ்வளவும் அனுப்புவேன்.
பதிஞ்சிட்டியோ?
அது இமெயிலிடம் பார்த்துக்கொள்ளும். நீங்கள் ஏதுக்கும் போய் அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல அந்தந்த இதை பதிங்க.
அப்ப இந்த கண்டுகாலிக்கு எங்க பதியும்?
கண்டுகாலிக்கு ஏபிசிக்கு போங்க அம்மா. ஏ
எனக்கு தெரியும் ஏபிசி தான் சரி. இது என்ன ஏபிசி? நான் சொல்றேன் ஏபிசி வடிவா படிக்கணும்.
அம்மா, விவசாய திணைக்களத்துக்கு அம்மா, விவசாய போதனாசிரியர்கிட்ட போய் அதை பதிங்க.
அதுகளுக்கு
சரியா? பொறுங்க வாரேன். உங்களுக்கு பரப்பு காணி ஜிஎஸ், உனக்கு எத்தனை பரப்பு காணி?
ஐயோ, அவ்வளோ.
ரெண்டு பேரும் அப்படிதான்.
இங்கே நீ தானே தந்த நீ ரெண்டு பேரும் அதில் வீடும் இருக்கு, கிணறும் இருக்கு. பேக்காட்டாத நான் எல்லாமே கண்டுகளை பேக்ல வச்சேன். நான் நிலத்தை கொத்தியே வச்சேன். ரெண்டு பிறப்பு காணிலாம் ரெண்டு இவ்வளவும் இருந்தா.
என்ன ஜிஎஸ், ரெண்டு பரப்பு காணி
ஓ, வந்து பார்க்கல, 3 வருஷமா நீ வந்து இந்த வீட்டை பார்க்க.
என்ன 4 ஏக்கர் காணி இருக்கு. இந்த சிஸ்டம் ஒருக்கா செய்தானே வந்து.
ஓ, வா, வந்து முதல் வீட்டை பேரவில்லை. நீ இங்க இருந்தா என்ன தெரிய போகுது? முதல் வீட்டை வா.
ஜிஎஸ் பாருங்க, ரெண்டு பரப்பு காணி
எப்படி நான் 3 வருஷத்துக்கு முதல் செத்து போன மாட்டுக்கும் பதிஞ்சு போன ஏபிசியில பதிய போறேன், வெட்டினரியில பதிய போறேன்.
இங்க வாடி அப்பா, பெரிய ஆதங்கத்தை கொஞ்சம்
வசதி அக்கா, ஒருக்கா பதியுங்க.
அதை கணக்கெடுக்காத. இங்க பாத்தி, ஒரு ஆள் கதைச்சோடனே எவ்வளவு டென்ஷன் ஆகிட்ட.
ஐயோ, இங்க பாருங்க, நாங்கள் இந்த வெள்ளத்துக்கு இவ்வளவு எல்லாம் திரிஞ்சு இவ்வளவு பதிவெடுத்து வீட்டை போகக்கூடிய நேரம் இல்லாம நாங்க ஆபீஸ்ல இருக்கிறோம். எங்கட டிடிபி ஆபீஸுக்கு போறவங்க ஜி, ஆபீஸுக்கு போறவங்க ஜிண்டா
எல்லாரும் கணக்கு பண்றதே இப்படி வருதா?
நீ ஆபீஸுக்கு போகாம இந்த தரவை எத்தனை எத்தனை கொடுக்கலுமோ?
அன்றைக்கே சொல்லிட்டோம் இல்ல.
நேற்று போடுறார், கால்நடைகள் எத்தனை அழிஞ்சது எத்தனை என்று பதிவிட சொல்லி போடுறார். இன்றைக்கு போடுறார், அதுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல்.
இங்க பாரு, எங்களுக்கு உள்ள நிவாரண லிஸ்ட் எல்லாம் ஆண் பெண் கேட்கறது ஓகே. பேதி வயசு ரீதியால கேக்குறது.
அதுதான் இந்த ஆட்டு மாட்டை நீ வயசு ரீதியா ஆண் பெண் எல்லாம் பதிவு செய்தவாங்க.
நீ வயசு ரீதியா பதிவு பண்ணு. அதுதான்.
என்ன செய்யறது தெரியாம. ஆனால் உண்மையா எங்கட டிஎஸ் உண்மையா தங்கமானவர். நாங்கள் பேசி எல்லாம் சமாளிச்சு கதைச்சு பேசி சமாளிச்சு கொள்ளலாம். ஆனால் எங்கட டிடிபி
ஆமாடி, அந்த மனுஷன் என்ன செய்யறான்? அந்த ஆளுக்கு ஏசிஏக்கு பயமடி. அதுதான்
ஆனாலும் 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 நாங்கள் ஒரு பிரச்சனைண்டா ஓடி போய் சரண்டர் ஆகிறதும் அந்த டிடிபி தான்.
இங்க வேற இலக்காரு. எங்களை காப்பாத்தி விடுறதும் அந்த ஆள் தான். ஆனா கீழே இருக்க பெரமோதன் என்ன இருக்கிறார்?
ஐயோ, ஏன்
ஆனா அந்த ஆளுக்கு ராந்திராமடி. நாங்கள் அதுக்குள்ள உள்ள வேலை முழுக்க அவரை கொண்டே தானே செய்வோம். கடவுளே. இங்க உள்ள நாட்டு வேலையெல்லாம் நாங்கள் தான் செய்யறது. ஆனா நீ இங்க பாரு சம்பளத்தை பாரு, இந்த சம்பளத்தை இங்க இந்த கிளிநொச்சியில உள்ள பேங்க் முழுக்கலையும் எனக்கு இருக்காத லோனே இல்லை. முழு லோனும் எடுத்து வச்சிருக்கேன்.
அதேதான் எங்கட நிலைமை.
ஆனா சம்பளத்தையும் பாரு, எங்க வேலையும் பாரு.
அதே நிலைமை தான் டிஓ நிலைமையும் அக்கா. என்ன செய்வோம், இந்த மக்களுக்காக வந்துட்டோம், செய்வோம்.
பார்த்தீர்களா இவர்கள் இந்த நிலவரத்தை? கோழி மேய்த்தாலும் ஒரு மேய்க்கோணும் என்று வந்ததால் வந்தவின இப்போ நொந்து நூடில்ஸாக போயிருக்கணும். இப்படித்தான் ஒரு தபாலகத்தில் வந்து தபால் பிரிப்பு வேலை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்பொழுது வந்து ஒரு முகவரி இடப்பட்டிருந்தது. அப்பொழுது அவர்களுக்கு அந்த முகவரியை பார்த்தவுடன் ஆச்சரியமாகிவிட்டது, இந்த தபாலை எந்த இடத்துக்கு அனுப்புவதென்று. உடனே தபால் அதிபரிடம் சென்று அந்த கடிதத்தை காட்டினார்கள். அங்கே கந்தசாமி என்பவரிடமிருந்து கடவுளுக்கு முகவரியிடப்பட்டு அந்த கடிதம் இருந்தது. எனவே அந்த கடிதத்தை எங்கே அனுப்புவது என்று தெரியாமல் அந்த தபால் அதிபர் அந்த கடிதத்தை பிரித்து பார்த்தார். அப்பொழுது அதில் எழுதப்பட்டிருந்தது, கடவுளே, நான் கஷ்டத்திலே இருக்கின்றேன், எனக்கு ஒரு 50,000 ரூபாவை அனுப்பி வைக்குமாறு. எனவே இந்த தபால் அதிபர் பார்த்தார், எங்கேயோ ஒரு கஷ்டப்பட்ட பக்தன் ஒருவன் இப்படி கடைசியாக கையறு நிலையில கடவுள்கிட்ட போய் கேட்டிருக்கிறாரு, எனவே என்ன செய்யலாம் என்று யோசித்து போட்டு அந்த தபாலகத்தில் இருந்த ஊழியரிடம் இந்த விடயங்களை சொல்லி அவர்கள் எல்லாரும் காசு சேர்த்து 75,000 ரூபாயை அந்த கந்தசாமி என்றவருக்கு அனுப்பி வைத்தார்கள். ஃப்ரம் கடவுள் டு கந்தசாமி. அப்போ கடிதம் அனுப்பப்பட்டாச்சு காசோட. ஒரு கிழமை சென்று பின்னர் திருப்பியும் அந்த தரம் பிரிப்பவர்களுக்கு ஒரு கடிதம் வந்தது கடவுள். அப்பொழுது அந்த தபால் அதிபரிடம் சென்று அந்த கடிதத்தை கொடுத்தார்கள். அப்பொழுது அதை பிரித்து பார்த்தார். கடவுளே, நான் 50,000 கேட்டேனா, நீங்கள் எப்படியும் வாரி வாரி வழங்கும் வள்ளல் அல்லவா, நீங்கள் 1,00,000 ரூபா தான் அனுப்பியிருப்பீங்க. ஆனால் இந்த பாழா போன போஸ்ட் ஹவுஸ்காரர் வந்து 25,000 எடுத்துட்டு மிச்சம் 75,000 தான் எனக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி. பாருங்கள் மக்களே, இப்படித்தான் இருக்கின்ற நிலைப்பாடு இருக்கின்றது. எனவே அரசாங்கம் கொடுக்கிறது தானே அள்ளி அள்ளி கொடுக்கும். இந்த இடையில இருக்கிற நந்தி மாதிரி இருக்கின்ற அலுவலர்கள் தான் இதை வந்து கொடுப்பனவை மறைக்கின்றார்கள், தடுக்கின்றார்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே தான் இந்த பொதுமக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இவர்களிடம் வந்து மாற்றம் வேணும். நாங்கள் வருட ஆரம்பத்திலே கூட ஒரு சத்திய பிரமாணத்தை எடுக்கின்றோம், அரச வரிப்பணத்திலே இருந்து சம்பளம் பெறுபவர்களாகிய நாம் என்று. அதே மாதிரி அரச ஊழியர்கள் ஏதாவது பிழை விடுகின்ற சந்தர்ப்பத்திலே இந்த பொதுமக்கள் கூறுகின்ற ஒரு விடயம், எங்களோட வரிப்பணத்திலே இருந்து சம்பளம் எடுக்கின்ற நீங்கள் ஒழுங்காக வேலையை செய்ய வேண்டும் என்று. ஆனால் மாறாக தங்களுக்கு என்று நிலை வருகின்ற பொழுது அரசாங்கம் தருகின்ற நிதிதானே, நீங்கள் தந்தால் என்ன, உங்கள் வீட்டு பணமா என்ற ஒரு நிலைதான் இங்கு காணப்படுகின்றது. எனவே தான் நாங்கள் மாற்றம் வேண்டும் மாற்றம் வேண்டும் என்று பல ஊர்வலங்களை செய்கின்றோம். இப்படித்தான் ஒருவர் வந்து கசிப்பு ஒழிப்பு ஊர்வலம் நடைபெற்றது. அதிலே முன்னணியிலே கொடி பிடித்து கொண்டு ஒரு கசிப்பு வியாபாரி சென்றார். எனவே அங்கு வந்தவர் கேட்டார், என்னடா நீதானே கசிப்பு காய்ச்சறதில் ஊரில் முன்னணி, ஏன் நீ இதில் முன்னுக்கு வந்து கசிப்பை ஒழிப்போம் என்று கொண்டு வாராய்? அவர் சொன்னார், நான் இப்போ என்ற கருத்துக்கு மாறில்லை, போலீஸ் பிடிக்க வந்தால் ஒழிப்போம் என்றுதான் நாங்கள் சொல்கிறோமே வேண்டி நாங்கள் மாறவில்லை. எனவேதான் எங்கள் மனங்களிலே மாற்றம் செய்ய வேண்டும். இப்பொழுது சிவபாலன் ஜிஎஸ்ஸிடம் ஒரு நாள் நான் ஒரு காலை வேளை சென்றிருந்த பொழுது அவர் குளித்துக் கொண்டிருக்கின்றார்.
கிணத்து படிக்கட்டிலே ஒருவர் இருக்கின்றார். அவர் நான் போன உடனே போட்டார். போன உடனே அவர் கேட்டார், சுவாலன் இயத்துக்கார் என்னத்துக்கு வந்தவர் தெரியுமோண்டு. என்னத்துக்கு கண்டு கேட்டார், தன்னை காணையில்லைன்னு சொல்லி உறுதிப்படுத்தி கடிதம் கிடைச்சு. அப்போ அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டிலே தான் மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இரட்டை வேடங்களிலே சில செயற்பாடுகளை செய்ய வேண்டியிருக்கின்றது இந்த அலுவலர்கள். அதாவது வந்து ஒருவரே ஒரு விடயத்திற்கு வந்து அதே விடயத்துக்கு எதிர்மாறான விடயங்களில் இருக்கின்றார். எனவே மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனால் மக்கள் மனநிலைகளில் மாறாதவரை நாங்கள் சிஸ்டம் சேஞ்ச், சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லி அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எங்களோட மனநிலை வந்து மாறாதவரை நாங்கள் இந்த சிஸ்டத்தை வந்து மாற்றிக்கொள்ளலாம். எனவே இதுவரை இந்த நாடகத்தை பார்த்து ரசித்தவர்களுக்கும் இதுவரை நேரம் இந்த நாடகத்தை பார்த்து சகித்துக் கொண்டிருந்தவர்களுக்குமாக நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.